சாப்பிட்டாச்சிங்கண்ணா. நான் நித்யா சிஸ்டரை கேட்குறீங்களா? நித்யா சிஸ்டர் சாப்பிட்டாச்சிங்களா? சமையல் முடிந்ததா? முடிஞ்சிங்கண்ணா. சமையல் முடிஞ்சுச்சு. இன்றைக்கி டைமுக்கே சாப்பிட்டாச்சு. மதியம் சாப்பிடல, அதனால் டைமுக்கே சாப்பிட்டாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ கிட்ட வந்து எப்படி நின்றுக்கிட்டு இருக்கிறான்ட்டு. இவன் தான் நம்மளுடைய கருவாயன். அசை போட்டுக்கிட்டு இருக்கோம். இவ கருவாச்சி. எல்லாமே நல்லா அசை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹாய் நித்யா, இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இங்கே ஒன்று இருக்கு, தெரியல அது. ஓகே, மேலே ஏறணுமா? மடி மேலே ஏறி உக்காரணுமா? கருவாயா எங்கே கொம்பு இல்லை? கொம்பு முளைக்குதுங்கண்ணா. அப்போ தான் நான் கூட கொம்பு இல்லாத ஆட்டுக்குட்டி அப்படின்னு நினச்சேன். கொம்பு வந்துருச்சு பாருங்கள். கொம்பு இருக்குது பாருங்கள், துளியூண்டு தெரியுது. இதுதான் கொம்பு. சின்னதாக தெரியுது. இப்போ தான் சின்னதாக முளைச்சி வருது. நவுந்து நவுறு, கொம்பு காட்டலாம், கொம்பு காட்டலாம். பாருங்கள், கொம்பு இருக்குது. லேசாக முளைக்குது. நான் கூட கொம்பு இல்லாத ஆடு அப்படின்னு நினச்சேன். கொம்பு இருக்குது. இது ஒன்றுக்கு மட்டும் இருக்குது கொம்பு. இன்னும் அதுங்களுக்கெல்லாம் வரல. வருமா என்னன்னு தெரியல.
ஆனால் இவனுக்கு வந்து கொம்பு வரல. அவன் வந்து மொட்டை கடாயந்தான். ஹாய் பிரண்ட்ஸ், இனிய இரவு வணக்கம். வந்திருக்கிறவங்க எல்லாரும் ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க பேசலாம். இந்த ஆட்டுக்குட்டி பிடிக்கின்றவங்களாம் ஒரு லைக் போட்டுருங்க பார்ப்போம். ஆட்டுக்குட்டி பிடிக்கினாலும் போடுங்க, ஆட்டுக்குட்டி பிடிக்கலனாலும் லைக் போட்டுருங்க.